தற்போதைய உடனுக்குடன் செய்தி. தஞ்சை பாரத் கல்லூரியில் ஆட்டம் பாட்டத்துடன் சமத்துவ Pongal விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தற்போதைய உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். பாரம்பரிய ஆடை அணிந்த மாணவர்கள் மண்பானையில் Pongal வைத்து சமத்துவ Pongal விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் தற்போது நேரலையில் பார்த்து வருகிறோம். இது குறித்த தகவல்களை செய்தியாளர் ராஜேஷ் கண்ணா வழங்க கேட்கலாம். ராஜேஷ் கண்ணா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. Pongal பண்டிகை இன்னும் 10 நாட்கள் உள்ள நிலையில Pongal பண்டிகைக்கான முன்னேற்பாடுகள் பணிகள் வந்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில தற்போது கல்லூரியில் சமத்துவ விழா களை கட்டியுள்ளது. குறிப்பாக தஞ்சை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பாரத் கலை கல்லூரியில் மாணவ மாணவிகள் வந்து பாரம்பரிய உடையான புடவைகள், வேட்டி சட்டைகள் அணிந்து துறை வாரியாக குடிகள் அமைத்து பாரம்பரியான முறைப்படி மண்பானைகள் Pongal வைத்து Pongal கரும்பை தோரணமாக கட்டியும் குடிகள் முன்பு வண்ண கோலமிட்டு கும்மி பாட்டு பாடி சிலம்பம் சுற்றி Pongal பண்டிகை உற்சாகமாக கொண்டாடினர். வீட்டில் கொண்டாடப்படும் Pongal பண்டிகை பெற்றோருடன் கொண்டாடுவது ஒருவிதம் அனுபவமாக இருந்தாலும் சக மாணவர்களோடு சக தோழர்களோடும் கல்லூரியில் Pongal கொண்டாடுவது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் கல்லூரியில் ஜாதி மத பேதமின்றி அனைத்து மாணவர்களும் ஒன்று கூடி இந்த பொங்கலை கொண்டாடுவது மாணவர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக முதல் தடவையாக தஞ்சை மாவட்டத்தில் இந்த மாதிரி கல்லூரி விழாவில் Pongal சமத்துவ Pongal கொண்டாடும் போது இதுவே முதல் முறையாக உள்ளது மோனிஷா.
ராஜேஷ் கண்ணா, தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.